Hi guys, welcome to Dada and Sana channel movie review. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு indonesian horror movie தான் பார்க்க போறோம். அந்த படத்தோட பேர் என்னன்னா சிக்ஷா நிராகா. இதோட டியூரேஷன் வந்து 1 hour 40 minutes. நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது வந்து லாங்குவேஜ் வந்து இந்தோனேஷியால தான் இருக்கு. சப்டைட்டில் இங்கிலீஷ்ல இருக்கு. பட் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னாலும் ஓகே, தெரியாட்டியும் ஓகே. ஏன்னா இந்த ஹாரர் மூவியெல்லாம் நம்ம வந்து பார்த்தாவே புரியும் ஸ்டோரி எப்படி போகும்ட்டு. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம இறந்தக்கப்புறம் நரகத்துல என்னென்ன தண்டனை நம்மளை அனுபவிக்கிறோம், அது எப்படி கொடூரமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து தத்ரூபமா எடுத்திருப்பாங்க. இந்த பட்ஜெட்ல இப்படி எல்லாம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தோனேஷியால பாத்தீங்கன்னா வந்து எல்லாம் கம்மி பட்ஜெட் படம் தான் இருப்பாங்க. நிறைய ஹாரர் மூவிஸ் வந்துட்டு இருக்கு. நெட்ஃபிளிக்ஸ்ல தான் மோஸ்ட்லி எல்லாம் வருது இந்த ஹாரர் மூவிலாம். நிறைய படம் பார்த்திருக்கேன். பட் இந்த ரீசெண்டா இந்த படம் பார்த்து பிரமிச்சிருக்கேன். அந்த லெவலுக்கு எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு ஃபேமிலியில 4 குழந்தைங்க, 2 ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. அந்த 4 குழந்தைங்க வந்து சின்ன வயசுல இருந்து பெரியவராக வரைக்கும் என்னென்ன தப்பு பண்றாங்க, பொய் சொல்றாங்களா, திருடுறாங்களா, என்னென்ன தப்பு பண்றாங்க சின்ன வயசுல அப்படிங்கிறது வந்து பெரியவனாகிற வரைக்கும் அவங்க தப்பு பண்றதை வந்து கிளியரா காமிச்சிருப்பாங்க. அப்புறம் திடீர்னு வந்து அந்த குடும்பத்துல ஒரு ஒரு குழந்தைகளா இறக்க ஆரம்பிக்கும். 4 குழந்தைங்களுமே இறக்க ஆரம்பிக்கும். அந்த குழந்தைங்க இறந்து மேல போய் அந்த 4 குழந்தைங்களும் அந்த நரகத்துல ஒவ்வொருத்தங்க என்னென்ன வேதனை அறிவிக்கிறாங்கிற ஒரு ஒருத்தரும் மாத்தி மாத்தி பாத்துக்குவாங்க. என்ன இப்படி கொலை பண்றாங்க, தங்கச்சி இப்படி தண்டனை கொடுக்குறாங்களே, அண்ணனை இப்படி தண்டனை கொடுக்குறாங்களே, நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து இந்த தப்பெல்லாம் பண்ணிருக்க கூடாது, அப்பா அம்மாவை நம்ம ஏமாத்திருக்க கூடாது, பொய் சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கறதான் இந்த படத்தோட ஸ்டோரி. அது வந்து நிஜமாவே நம்ம வந்து இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற இந்த பைபிள் குரான்லாம் இருக்கும்ல எழுத்துக்கள், அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு இஸ்லாமிக் ஹாரர் மூவி தான். இஸ்லாமிய தழுவி எடுக்கப்பட்ட ஒரு ஹாரர் மூவி தான். பட் நல்லா எடுத்திருக்காங்க. நீங்க வந்து குழந்தைங்களை அவாய்ட் பண்ணிட்டு பாருங்க. பட் உங்க குழந்தைங்க ஹாரர் மூவி பார்க்க பிடிக்கும் அப்படின்னு சொன்னா பார்க்கலாம். பட் நைட்டை பார்த்தீங்கன்னா மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும். நீங்க பெரியவங்கன்னா தைரியமா உட்காந்து இந்த படம் பார்க்கலாம், உங்களுக்கு பிடிக்கும். என்ன சொல்றது, கொஞ்சம் நம்மளுக்கு மைண்டும் சரி எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி தோணும். ஒரு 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 நாள் 2 நாள் உங்களுக்கு வந்து அதே தோன்ற அளவுக்கு சூப்பராகவே எடுத்திருப்பாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த மூவி அவைலபிளா இருக்கு. இந்த மூவி நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் மறக்காம இந்த வீடியோ கீழே பண்ணுங்க. அதே மாதிரி என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல மூவிஸோட வந்து உங்களை நான் மீட் பண்றேன். பாய்.